கோடியில் ஒருவருக்கு வரும் வினோத நோயால் பாதிக்கப்பட்ட ஐந்து மாத பெண் குழந்தை உயிர் பிழைக்க ஒரு மாதத்திற்குள் பதினாறு கோடிக்கு ஊசி போடணும். உதவி கேட்கும் பெற்றோர் ஓடி ஓடி நிதி திரட்டும் உள்ளூர்வாசிகள். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்கு உட்பட்ட காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த மதியழகன் சௌந்தர்யா தம்பதியினருக்கு நித்விக் ரோஷன் வயது ஐந்து என்கின்ற மகனும் வர்ணிகா ஸ்ரீ என்கின்ற ஐந்து மாத பெண் குழந்தையும் உள்ளனர். இந்த நிலையில் வர்ணிகா ஸ்ரீக்கு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு தலை நிற்காமல் கை கால் அசைவு இல்லாமல் இருந்துள்ளது. இதனையடுத்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தையை காண்பித்தனர். குழந்தைக்கு ரத்த பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் திடுக்கிடும் தகவலை பெற்றோரிடம் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் உடல் தசை பலவீனமாக இருக்கின்றது என்றும் இந்த நோய்க்கு பெயர் ஸ்மா ஸ்டேஜ் ஒன் முதுகெலும்பு தசைநார் வலுவிழப்பு என்கின்ற நோய் இருப்பதாகவும் இந்த வினோத நோய் கோடியில் ஒருவருக்கு வரும் எனவும் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. மேலும் இதற்கான சோல்கென்ஸ்மா இன்ஜெக்ஷன் என்கின்ற ஊசி வெளிநாடுகளில் மட்டுமே கிடைக்கும் என்றும் அதன் விலை பதினாறு கோடி ரூபாய் இருக்கும் என்றும் இந்த ஊசி மருந்தை ஒரு மாதத்திற்குள் செலுத்தவில்லை என்றால் குழந்தை ஆறு மாதத்தில் இறந்துவிடும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து செய்வதறியாது திகைத்த பெற்றோர்கள் இது குறித்து சமூக வலைதளங்களில் உதவி கேட்டு வீடியோ வெளியிட்டுள்ளனர். இதில் தங்கள் குழந்தை உயிர் பிழைக்க உதவுமாறும் தங்களால் முடிந்த பண உதவியை தங்களுக்கு உதவி செய்யுமாறும் கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து நன்னிலம் பகுதியில் உள்ள நாளைய பாரதம் என்கின்ற தொண்டு அமைப்பைச் சேர்ந்த இளைஞர்கள் குழந்தையின் நிலையை விளக்கும் விதமாக துண்டு பிரசுரங்கள் தயார் செய்து பேருந்து, வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அந்த குழந்தைக்காக நிதி திரட்டி வருகின்றனர். அதே போன்று அப்பகுதியைச் சேர்ந்த மூன்றாம் வகுப்பு படிக்கும் வர்ஷா ஸ்ரீ, ஆறாம் வகுப்பு படிக்கும் கோகுலா ஸ்ரீ என்கின்ற இரு மாணவிகள் தங்கள் உண்டியலில் சேர்த்த மூவாயிரத்தி முப்பத்தி நான்கு ரூபாய் பணத்தை உயிருக்கு போராடும் அந்த குழந்தைக்காக நாளைய பாரதம் அமைப்பினரிடம் ஒப்படைத்தது. இந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இருக்க குழந்தைங்களுக்கு அது போடுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ஸ்ரீனிகான்ற குழந்தைக்கு அது போட்டிருக்காங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி மித்ரா பாரதின்ற குழந்தைங்களுக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க கிட்ட ரொம்பவே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இப்போ அதே இதுதான், அதே பிரச்சனை தான் இப்போ பேபி வர்ணிகா ஸ்ரீக்கு இருக்கு. ஸோ.